நம்ம நடிகர் dhanushோட இவ்வளோ பெரிய உயரத்துக்கு காரணம் எல்லாரும் சொல்லுவாங்க, அவருடைய அப்பா துள்ளுவதோ இளமை படத்தில் அவரை அறிமுகப்படுத்தினார், அவருடைய அண்ணன் selvaraghavan காதல் கொண்டேன் படத்தில் அவரை செதுக்கினார். ஸோ அதுக்கப்புறம் வெற்றிமாறன் மாதிரி சிறந்த இயக்கங்களோட சேர்ந்து அவர் வந்து மிகப்பெரிய வெற்றிகரமான ஹீரோவாகி இன்னைக்கு பாலிவுட்டை தாண்டி ஹாலிவுட்டுக்கே போயிட்டார் அப்படின்னு. ஆனால் அதெல்லாம் உண்மையாக இருந்தாலும் கூட தன்னுடைய திறமையை மட்டும் வளர்த்துக்காம தன்னுடைய கடின உழைப்பையும் போட்டு அர்ப்பணிப்போட இருந்ததுனால தான் dhanushோட இவ்வளவு பெரிய உயரம் இருக்குது அப்படிங்கிறதுக்கான உதாரணமாக தான் இப்போ ஒரு செய்தி வந்திருக்கு. அதாவது dhanush அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெறும் நடிகராக மட்டும் இல்லாமல் பாடலாசிரியராகவும் பாடல் எழுதுவராகவும் பாடகராகவும் அதுக்கப்புறம் பட தயாரிப்பாளராகவும் இயக்குநராகவும் உருவெடுத்திருக்காரு. ஸோ அவர் இயக்கத்தில் இப்போ வந்து d 50 அப்படிங்கிற படம் வந்து ரெடி ஆகிடுச்சு. அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை வெளியிட போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தை முடிச்சதுக்கப்புறம் சேகர் கம்முலா டைரக்ஷனில் dhanush நடிச்சிருக்காரு. அதே சமயம் இப்போது h vinoth இயக்கத்தில் அவர் நடிக்கவே ஆகணும். ஸோ அதுக்காகவே பரபரன்னு இருக்கிற வேலையை எல்லாத்தையும் முடிச்சே ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா dhanush என்ன பண்ணுறாருன்னா சேகர் கம்முலா படத்தோட ஷூட்டிங்கில் நடிச்சுக்கிட்டு அன்னைக்கு இரவே பார்த்தீங்கன்னா தூக்கமே இல்லாமல் அவரோட d 50 படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன்லையும் அதுக்கப்புறம் அவர் இயக்கிய இன்னொரு படமான நிலவுக்கு என்னடி என் மேல் கோபம் அப்படிங்கிற அந்த ரொமான்டிக் சப்ஜெக்ட் அந்த படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன்லையும் ரொம்பவே தீவிரமாக இருக்காராம். ஸோ பகலில் ஷூட்டிங், நைட்டில் போஸ்ட் ப்ரொடக்ஷன், இந்த கேப்பில் எப்படிப்பா அவர் தூங்குவார் அப்படின்னு தான் அவருடைய ரசிகர்களும் சரி சினிமாவில் இருக்கிறவங்களும் சரி தொடர்ந்து ஆச்சரியமாக கேட்டே இருக்காங்க. ஸோ dhanushோட இந்த 24 மணி நேர தீவிர ஒரு சினிமா ஆசை, வெறி, அர்ப்பணிப்பு தான் இன்றைக்கி வந்து ஒரு நடிப்பின் அரக்கனா தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் இந்திய சினிமாவின் மிக முக்கியமான ஒரு நடிகனாக dhanushஐ மாற்றிருக்கு. ஸோ அவருடைய அர்ப்பணிப்பு இன்னும் dhanushஐ வேறு பல உயரங்களுக்கு கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகும் அப்படின்னு தான் சினிமா ஆர்வலர்கள் எல்லாருமே தங்களுடைய பாராட்டை தெரிவிச்சிட்ருக்காங்க.